அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு திசை பார்த்த ஒரு 4 BHK வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்தியாபட்டினம் மார்க்கெட்டுக்கு பேக் சைடில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 4 பெட்ரூம், கீழே 2 பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம் வந்துருங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1560 சதுரடியில் 2200 சதுரடி பில்டப் ஏரியாவோட வந்துருங்க. உங்களுக்கு போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா 2 கார் நிறுத்துற அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு கீழே ஒரு பாத்ரூம் வந்துருங்க. நீங்கள் ஹால்குள்ளே போனீங்க அப்படின்னா ஹால்லேருந்தே கிச்சன், 2 பெட்ரூமுக்கும் பூஜா ரூமுக்கும் போகிற மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக இருக்குங்க. உங்களுக்கு டிவி யூனிட்டு நீங்கள் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன். கிச்சன் எல்லாமே டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. கிச்சனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹால்லேருந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் போனோம் அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் மட்டும் கொஞ்சம் ஒர்க் பண்ணி இருக்குது. நீங்கள் உடனடியாக குடி வரீங்க அப்படின்னா அதையும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து ஹாலுக்கு சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா டோர் வச்சு கபோர்டு ஒர்க் ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருசாக இல்லைங்க, சின்னதாக தான் வந்து பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 உங்களுக்கு ஒரு பெட்ரூமும் வந்துடும். அந்த பெட்ரூம் உள்ள உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துருங்க. டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணி ரொம்ப நீட்டாகவே அமைச்சிருக்காங்க. மேலே ஸ்டோரேஜுக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்லாப்ல வேணால் நீங்கள் கபோர்டு ஒர்க் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே 2 பெட்ரூம் வந்துடும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் சைஸ்லையும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடய வந்துருங்க. இந்த வீடை பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணும், வீடு நேரில் பார்க்க வரீங்க அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு நாங்கள் கூப்பிட்டு வந்து காமிப்போம். பில்டிங் அப்ரூவுங்க, லேண்டும் அப்ரூவ்டு. நீங்கள் லோன் போகணும் அப்படின்னாலுமே லோனுமே போய்க்கலாங்க. மொட்டை மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சுற்றி வந்து குடியிருப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு சேஃபான ஏரியாவாக கண்டிப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க. இந்த வீட்டை பற்றின முழு தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் வீடியோக்குள்ளே நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க முடியும். மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூமில் ஒர்க்கு ஃபினிஷ் ஆகலை. நீங்கள் குடி உடனடியாக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி உங்கள் கையில் சாவி கொடுத்துருவாங்க. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்து உங்களுக்கு வாட்டர் டேங்க் போகிறதுக்காக உங்களுக்கு இரும்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.